Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து தடுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து அப்படியே தள்ளுவண்டியில் வந்து போயிட்டே இருக்காப்புல. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, நில்லுங்க மாமனாரே, உங்ககிட்ட பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ரகசியமாக சொன்னல, அது எல்லாத்தையும் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வந்து பிளாக் பண்ணுறாங்க. பின்னாடி சைட்லேருந்து நம்ம சிவபாலனும் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வெட்டுக்கிளியும் நிற்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல, ஏய் என்னெல்லாம் பண்ணுறீங்க, இந்த ரெண்டு சின்ன வண்டுங்களை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியா பார்க்க தான் இவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி இருப்பாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பாருன்னொன்னே சென்டரில் சேர் இருக்குது. அந்த சேருக்கு சென்டரில் வந்து அப்படியே வந்து உருட்டி விட்டுறாங்க ஒரு பொருளை. பின்னாடியிலேருந்து நம்ம சிவபாலன் வந்து வைக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து வெட்டுக்கிளி வந்து வைக்கிறாங்க. டப்பு டப்புன்னு சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. என்ன நடந்துச்சுன்னே தெரில. இனிமேட்டு இந்த சேரில் உட்காந்தா நமக்கு ஆப்பாயிடும், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து மின்னல் வேகத்தில் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து முத்துப்பாண்டிக்கும் ஒன்றும் புரியல. என்னல உங்கள் அப்பா வந்து ஏமாத்திருக்கான், எனக்கும் ஒன்றும் புரியலை, அசிங்கப்பட்டு நின்று தான் மிச்சங்கிற மாதிரி முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் காரு பக்கம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட்ட பந்தயம்னு வச்சா சவுந்தரபாண்டி தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்குவாங்கங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. மாமனாரே, இந்த வாட்டியும் உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சேனா, என்கிட்ட வால் ஆட்டாதன்னு சொன்னேன், அதான் வால் ஒன்று நீட்டிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் நான் இது மாதிரி பண்ணேன். உடனே ஊர் மக்கள்லாம், இதுலேயும் வந்து பித்தலாட்டம் தான் பண்ணியிருக்கியா, நீ ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது நேர்மையாக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் கேட்டோன்னே, ஏய் யாராவது கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா, யாரும் கண்டுபிடிக்க முடியல, அப்படி தான் இல்லை நான் செய்வேன், என்னை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை, எதுக்கு தெரியுமா இது மாதிரிலாம் வேஷம் போட்டிருக்காங்க பொதுமக்களே, அதையும் நான் சொல்கிறேன், பரணி இது மாதிரி பதவி ஏற்றுக்க கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுங்கிற கேவலமான புத்தினால தான் அவர் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் அவரை ஓட ஓட விட்டேன். சண்முகம் அவருக்கு நீ தான் கரெக்டுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வேக வேகமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது பாண்டியம்மா வந்து முத்துப்பாண்டிகிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் அப்பா இருக்காப்லையடா, உலகமாக நடிப்பை வந்து அசால்ட்டாக வந்து பண்ணிட்டாப்ல, இது ட்ராமான்னு நமக்கு கூட தெரில பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்பா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க, இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஆட்டோவில் மாசாக இறங்கி வராங்க நம்ம சிவபாலனு எசக்கி. ஒரு பக்கம் பாக்கியம் இறங்கி வந்தோடனே சவுந்தரபாண்டிங்கிற மரியாதை கொடுக்காம அப்படியே வந்து ஒத்த கையில் வந்து ஏர்லேயே வந்து தூக்குறாங்க நம்ம பாக்கியம். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். 10-15 அடி கண்டினியூஸாக வந்து மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்க. ஏய் நான் உன் புருஷன், என்னைய கன்னத்தில் வந்து அடிக்கிறியா, அப்படி தான் உன்னை அடித்தேன் அப்படின்னு சொல்லி திருப்பி போட்டு அடிட்டுன்னு அடிக்கிறாங்க.
ஒரு பக்கம் எல்லாரும் தடுத்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்தா இதெல்லாம் கனவு போல தான் தெரியுது. பாக்கியம் கனவை நினைவாக்கிடு, நம்ம தான் அசிங்கப்பட்டு நின்னோம். இவருக்காக நம்ம எப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். 108 விளக்கு போடுறேன், தயவு செஞ்சு என் புருஷன் வந்து காப்பாத்திருங்கிற மாதிரி ஏகப்பட்ட சாமிகிட்ட வேண்டுதல் பரிகாரம் எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டா இவர் இப்படி பண்ணி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி ஒரு குடத்து தண்ணி எடுத்து அவர் மேலே வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க அந்த இடத்துல. என்னடி இப்படியா ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆர்ப்பாட்டம் பண்ணது நானா நீயா? உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சோரணை எதுவுமே இல்லையான்னு சொல்லி பாக்கியம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நீ எல்லாம் முன்னாடி என் முன்னாடி நிற்க கூட மாட்டேன். ஆமாய்யா, நான் வந்து நிற்க கூட மாட்டேன் தான், எல்லாமே ஓகே தான். நீ பண்ணி வச்ச காரியம் ஊர் மக்கள்லாம் என்ன மாதிரி பேசுகிறாங்க தெரியுமா? நீ ஒரு வேஸ்ட் டிக்கெட்டு, பொண்ணுக்கிட்ட போய் இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறியே, இதுக்கு நீ இல்லாமையே இருக்கலாம்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? கடைசியில் நாங்கள் தானே அசிங்கப்பட்டு வந்தோம். டேய், எத்தனை பேர் வேணாலும் நடிக்கட்டும், ஆனால் இந்த ஆக்டிங்கில் எல்லாருமே உண்மைதான் நம்புனாங்க. அப்படி இருக்கும்போது உன் புருஷன் மெகா நடிகன், அதை நினச்சி சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் பாக்கியம் நினைக்கக்கூடாது, பண்ணக்கூடாது, என் முன்னாடிலாம் நிற்கக்கூடாது, நான் மன்னிச்சிட்டேன், இங்கேருந்து போ. அம்மா பாத்தியாம்மா உன்னை மன்னிச்சிட்டாராம், அதுவும் இவர் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. என்னடா வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாகுது, எனக்கா உனக்கா? என்னமோ ஓட்டம் பந்தயம் மாதிரி அந்த ஓட்டம் ஓடுற. கடைசியில் எல்லாரும் எப்படி தெரியுமா பேசுனாங்க, உன்னோட அட்டகாசத்துக்கு அளவே இல்லையா? அம்மா இவங்க இவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயம் வந்து செஞ்சுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். இவங்க 3 பேரும் நிச்சயம் வந்து அக்கா வந்து கண்டுபிடிக்க போறா. அப்போனா அதில் தான் வந்து நீ கோடிக்கணக்கில் வந்து பணத்தை வந்து ஆட்டையை போட்டிருப்பேன்னு நான் நம்புகிறேன். அப்படின்னு ஆட்டையை போட்டனால்தான் நீ பயந்து போய் இருக்கியான்னு சொல்லி சிவபாலன் வந்து பட்டையை கலப்புறாங்க அந்த இடத்துல. ஏ சிவபாலா, தேவலாம் வார்த்தையெல்லாம் விடாத, விட்டேன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. அப்பா நான் எதுவும் செய்ய வேணாம், ஆனால் பரணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சுழுக்கெடுக்க போறா. ஆமாம் சிவபாலா, நீ எதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்க? பரணி வந்து கூடிய சீக்கிரம் இவங்க எல்லாரையும் வந்து உள்ளதான் தள்ள போறா, அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கலந்து கொடுத்துருக்க கூடாது, சாப்பாட்டில் வேற ஏதாவது வச்சு கொடுக்கணும்னு பாக்கியம் வந்து பேசுகிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து எசக்கி வந்து திட்டினோன்னே, இதே மாதிரி திமிரா பேசுனேன்னு வச்சுக்க நாங்கள் வந்து உள்ளே போகணுமா, கன்னத்தில் வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அரைஞ்சிருவோம் பார்த்துக்கன்னு சொல்லி அடிக்கிறதுக்காக வந்தோன்னே சிவபாலன் வந்து கடுப்பாயிட்டாங்க. மதனியே வந்து அடிச்சிருவியா, சும்மாவே இருக்க தெரியாதா உனக்கு? நீ எவ்வளோ பெரிய கேடி, அவங்க நியாயத்தை கேட்குறாங்க, ஆனால் நீ வந்து அவங்கள அடிக்கிறதுக்காக முன்ன நின்று வரியா? ஏய் இங்கே யாருக்கு யார் மனைவின்னு தெரிய மாட்டேங்குதே. டேய் அவள் உன்னோட ஒய்ஃப் தானடா, நீயே பேசாமல் இருக்க. சிவபாலன் என்னடா உசுப்பேத்திக்கிட்டு விட்டுருக்கான், நீ ஏதாவது கேளுடா அப்படின்னு சொல்லும்போது நானே பேசாமல் இருக்கல, உனக்கு என்னடா அக்கறை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க சிவபாலன். நீ எல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் திங்கிறிய அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து கேட்குறாங்க. நீ அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கடா, பின்ன இவரே ஒரு கேடி, இவர் வந்து உன் மனைவி அடிக்கலான்னு வராங்க, அண்ணிங்கிற பாசத்தில் நான் தடுக்க வரேன், பொண்டாட்டி அடிக்க வராங்கன்னு சொல்லி நீ தடுக்காம நொரநாட்டியம் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னாலும் வெளுத்தெடுக்கிறாங்க. சிவபாலா நீ ஓரமாக போப்பா, நான் வந்து பேசுறேன்னு சொல்லி எங்க அடிக்க சொல்லு பார்ப்போம், இதுக்காக தான் எங்கள் அண்ணன் காத்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அண்ணன் வந்து அப்புறம் என்ன பண்ணுவார் தெரியுமா, உண்மையிலேயே உனக்கு கையும் காலும் இது மாதிரி வச்சிருவாங்கன்னு சவுந்தரபாண்டி இவ்வளோ நாளாக வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்களே அந்த போஸ்ட்டில் வந்து காட்டுறாங்க நம்ம எஸ்ஐக்கு. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த ரியாக்ஷன்லாம். ஏய் என்னடி உலக்கு சைஸில் இருந்துக்கிட்டு ஓவரா பண்ணுறியான்னு பாண்டியம்மா கேட்டோன்னா கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. பாண்டியம்மா அத்தைக்கு ரொம்ப அன்பு பாசம்லாம் அதிகம் உங்கள் மேலே, சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக நான் செய்வேன் பார்த்துக்கங்க, உங்களெல்லாம் வந்து இருக்கிறனால தானே நீங்கள் இந்த ஆட்டம் ஆடுறீங்க, சரி பார்த்துக்கலாம் என்னைக்காவது ஒரு நாள், ஏன் இன்றைக்கி நைட்டு கூட உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த வெட்டி பயல்கள்கிட்ட என்ன பேச்சு, எந்த குடும்பத்தை கெடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க, இவங்கள்ட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல வெற்றி நடையை போட்டுட்டு மாசாக வந்து நடந்து வராங்க. நம்ம பரணிலேருந்து எல்லாரும் ஆர்த்தி வந்து ஒவ்வொருத்தவங்களா எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்ம சண்முகம் தான் காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்டெரக்டாக வந்து சொல்கிறாங்க, கேரளாவில் இருக்கிற சாமியை வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஜெயிச்சிருக்காங்கல்ல, சூடாமணியை தான் பார்க்க போகிறேன்னு நம்ம பரணியும் சண்முகமும் இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. வைகுண்டத்துக்கிட்ட, ஏய் நம்மக்கிட்ட இருக்கிற கடவுள்னு பார்த்தா நம்ம முருகன் சாமியே சக்தி வாய்ந்த சாமி, அவரையே சாமி கும்பிட்டுடலாமே, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அம்மா வந்து உள்ளே இருக்கா, பசங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் இது மாதிரி கோடு வேடோட சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவர் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்பா தெரியலையாப்பா, கேரளா சாமிப்பா, கேரளா சாமிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓ அப்படியா, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, அங்கே போயிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சூடாமணி எங்கே இருப்பாங்களோ அந்த லொக்கேஷன் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னது அந்த இடத்துக்கா, சாமி கும்பிட கோயிலுக்கு தானே போனோம், ஏன் அங்கே போகணும்னு சொல்லி வீரலட்சுமியும் நம்ம செல்லக்கனியும் கேட்குறாங்க. ஐயோ உனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாதுல்ல, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சுற்றி வளைச்சி வந்து என்னென்னமோ சொல்லலான் இருக்கிறப்ப சூடாமணியை பற்றி தான் பேச போகிறோன்னு சொல்ல வேண்டியதானேன்னு அந்த இடத்துல வந்து பேசலான்னு வராங்க. நம்ம வைகுண்டம் சும்மான்னு இருக்கீங்களா, நான் பேசிக்கிறேன்னு சொல்லி ஏதேதோ கட்டுக்கதையெல்லாம் சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி அவங்க ரெண்டு பேரும் நம்புறாங்க. வீரலட்சுமியும்.